இப்போ நாங்கள் வந்து இந்த கத்தரிக்காய் முதல் வெட்டி எடுக்க போகிறோம். இது வந்து ஒரு இந்த பொடி கத்தரிக்காய் மாதிரி இது சமைக்கிறோக்கு ரெடி ஆகிட்டுது. அடுத்த வந்து நான் இது இந்த பட்டு கத்தரி மாதிரி ஒரு பச்சை கத்தரி, இதை வந்து நான் வெட்டி எடுக்க போகிறேன். இது வந்து ரெடி ஆகிட்டு. ஆக முத்தி நான் வந்து சமைக்கிறதுக்கு நல்லா இருக்காது. இதை வந்து நாங்கள் ஒரு போட்டு நல்ல இறால் ஒன்று போட்டு நல்ல வெள்ளைக்கறி வைக்க போகிறோம். மேலே வந்து இந்த இது பொட்சுக்காக வச்சிருக்கு. நான் மூன்று கத்தரியை ஒன்றுக்க வச்சுருந்தேன். நான் கொஞ்சம் நெருங்கி போச்சு, இருந்தும் வந்து அது நல்லா காய்ச்சிருக்குது. இது வந்து இந்த நீள கத்திரிக்காய் உங்களுக்கு பார்க்க தெரியுது, இங்கே நிறைய பிஞ்சு இருக்குது. அதை விட இதுலேயும் வந்து பிஞ்சு இருக்குது, வெள்ளையில் இந்த பிஞ்சு இருக்குது. அதை விட இன்னொரு கத்தரிக்காய் இது வந்து இதுவும் வந்து நல்ல சமைக்கிறதுக்கு இது வந்து நிறையவே காய்ச்சிருக்கு. இது வந்து ஒரு நல்ல இனம் உண்டு, நல்ல கத்தரி இனம். இது வந்து நிறைய காய்ச்சிருக்கு. இதுதான் நாங்கள் போன முறை வச்சு நாங்கள் இது வந்து பொட்சுக்க வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இனம் உண்டு. இது வந்து என்ன கிடக்குது உள்ளுக்க பார்த்து விட்டோம். இது வந்து பிடுங்குவோம் கையால். ஆமாம், இது நிறையவே காய்ச்சிருக்குது, இன்னும் நிறைய பிஞ்சு இருக்குது. இப்போதைக்கு எங்களுக்கு கொஞ்சம் காய் வந்து ரெடி ஆயிட்டுது. இன்றைக்கு நாங்கள் இவ்வளோ கத்தரிக்காய் நாங்கள் பிடிங்கினாங்க. உண்மையில ஒரு சந்தோஷமான விஷயம், கத்தரிக்காயில் ஒரு சூத்தேயம் ஒன்றும் இல்லை. நான் ஒரு இந்த கெமிக்கல் ஒன்றும் பாவிக்கிறேன் இல்லை. நான் வந்து ஆர்கானிக் பயசெல்லாம் போடுறேன். நான் கத்தரிக்காயை பார்க்க தெரியுது, ஒரு சூத்தையும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் ஆர்கானிக் பயலை வந்து பாவிச்சிங்களோன்னு சொன்னால் இந்த நோய் தாக்கங்கள் குறைவாக இருக்கும். கத்தரிக்காய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல பெரிய பெரிய கத்தரிக்காய், மூன்றும் வித்தியாசமான கத்தரிக்காய். இப்போ கூடுதலான நாங்கள் கிடந்தது வெட்டி போட்டோம். இதெல்லாம் நிறைய பிஞ்சு கிடக்குது. இந்த எல்லாம் நிறைய பிஞ்சு கிடக்கு. மற்ற கத்தரிக்காயிலையும் பிஞ்சு இருக்குது, நிறைய பூ இருக்குது. இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு என்ன ஒரு ரெண்டு மாதத்துக்கு இது நின்று காய்க்கும். இந்த கத்தரி வந்து கொஞ்சம் குளிர் தாங்கக்கூடியது. கத்தரி மிளகா கண்டெல்லாம் கொஞ்சம் குளிர் தாங்கக்கூடியது. இந்த குளிர் வரும் மட்டும் நின்று காய்க்கும். அதை நீங்கள் இந்த பொட்சுக்க வச்சு வச்சிங்கன்னா பராமரிக்கிறது ஈஸி. இது வந்து நாங்கள் மாடியெலாம் இருக்கிறோம். அதாவது வந்து ஒரு கீழே நிலத்தில் வைக்கல, மாடியெலாம் வச்சு நாங்கள் எங்களுக்கு உலக காய்ச்சிருக்குது. நிலத்தில் வச்சுருந்தா இன்னும் நல்லா காய். இவ்வளோ நாங்கள் வந்து அறுவடை செய்து நாங்கள்.
கத்தரிக்காய் பார்க்க தெரியுது உங்களுக்கு எவ்வளோ நல்ல வடிவாக வந்திருக்குதுன்னு சொல்லி. மற்ற ஒரு சூத்தை ஒன்றும் இல்லை. நீங்கள் ஆர்கானிக் பசலை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் கத்தரிக்காய் வந்து என்ன பயிரோடி வச்சாலும் பெருசாக நோய் தாக்கம் இருக்காது.